ஹாய்.
ஹாய்.
வீடியோ எடுக்காதீங்க, எடுக்காதீங்க சித்தி, எனக்கு பிடிக்காது. பெரியப்பாக்கார பின்னாடி வர்றாரு. அங்க ஒரு மாப்பிள்ளை வர்றாரு பாருங்க, பாருங்க வர்றாரு.
சில்லறை இல்லைனாரு, சிரண்டு ரெண்டா கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏ கீழே விழுந்துருச்சு பாரு. ஐஸ் ஐஸ் வாங்கிட்டு வர்றாரு பாருங்க, ஐஸு.
அங்க பாரு.
நாங்கள் இப்போ ஒரு காதணி விழாவுக்கு கிளம்பி வந்திருக்கோங்க. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஐஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வர்றாரு ரோட்டில். ட்ரெஸ் எல்லாம் ஊற்றி நாசமாயிடும், அதனால தான் வெடுக்குன்னு பறிச்சிட்டேன். யாரும் தப்பாக நினைக்க வேணாம். ஜாலியாக நடந்தே வந்தாச்சு, வீட்டுக்கு பக்கத்தில் தான். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து காந்தி நகர் முனியப்பன் கோவில். நாங்கள் இங்கே முன்னாடி இருந்தோம், இப்போ கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி இருக்கோம். இந்த ஏரியா சூப்பராக இருக்குங்க. காதுகுத்தில் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு, கறி விருந்து சாப்பிட்டுட்ருக்கோம். பாருங்கள் ஒவ்வொரு இலையிலையும் எவ்வளோ கறி வச்சுருக்காங்கன்னு. ஆனால் சாப்பிடத்தான் முடியல. ஆனால் செம்மையாக இருந்துச்சுங்க சாப்பாடு, குழம்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு.